நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு ஒரு தொழிலில் நல்ல ஒரு வாடிக்கையாளர்கள் வரணும், நல்ல பணவரவு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பல விஷயங்களை நம்மளோட யூடியூப் சேனலில் சொன்னதெல்லாம் பண்ணி பார்க்குறீங்க. நிறைய பேருக்கு நல்ல விஷயம் நடந்துட்டுருக்கு. ஓரிரு நபர்களுக்கு அது கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு எண்கள் எழுதி ஒட்டி வைக்கணும், அல்லது பிரிண்ட் அவுட் எடுத்து வைக்கலாம். தடைகள் தாமதங்களை நீக்குவதற்கு தடைகள் அப்படின்னாலே 19751 இந்த எண்கள் வந்து எவ்வளோ நாள் ஒரு விஷயம் நமக்கு தடையாக இருந்தாலுமே அந்த தடையை நீக்கக்கூடிய எண்கள் 19751. இந்த எண்களை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து ஒட்டி வைக்கலாம் அடிக்கடி நீங்கள் பார்க்குற மாதிரி. அல்லது நீங்கள் வந்து எழுதலாம் டெய்லி 54 முறை பிங்க் நிற பேனால லாங் சைஸ் பிளெயின் நோட் புக்கில் தாராளமாக எழுதலாம். இது ஒரு வகையில் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அது முடியாது எழுதுறதுக்குலாம் எனக்கு வாய்ப்பு இல்லைன்னா சாண்டிங் பண்ணுங்க. அது போலவே திடீர் பண வரவு, நான் வந்து ஒரு அவசரத்துக்காக ஒரு பணம் வேணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அது வந்து எப்படி கிடைக்கும், என்ன பண்ணணும்னு உங்களுக்கு யார் உதவி பண்ணுவாங்க அப்படிங்கிறதே உங்களுக்கு புரியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது 897 897 அப்படிங்கிற இந்த எண்களை நீங்கள் சாண்டிங் பண்ணும்போதும் எழுதும் போதும் உங்களுக்கு வந்து யாராவது ஒருத்தரை உதவிக்கு அனுப்பும் இந்த பிரபஞ்சம். இதெல்லாம் நம்பிக்கை சார்ந்த விஷயம். இந்த மாதிரி நம்பிக்கையோட இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணும் பொழுது தடைகள் நீங்கும். 19751 897 எழுதும் போது உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார உதவி செய்யக்கூடிய ஒரு நபர் உங்களுக்கு கிடைப்பாங்க. இதை ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயமா தடைகளும் நீங்கும், திடீர் பணவரவும் ஏற்படும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.